வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வெப் தமிழ் நண்பன். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது கலிங்கத்துபரணி என்கிற சிறந்த சிற்றிலக்கிய நூலிலிருந்து சில குறிப்பிடத்தக்க பாடல்கள். இந்த பாடல்களுக்கான பொருளை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரணி என்று சொல்லப்படக்கூடியது தமிழில் 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. ஆணை 1000 அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணின்னு சொல்லுவாங்க. அதாவது 1000 யானைகளை போர்க்களத்தில் கொன்ற ஒரு வீரனை பற்றி பாடுவது பரணி அப்படின்றதான் பொதுவாக இலக்கணம். அந்த வகையில் தமிழில் தோன்றின முதல் பரணி இலக்கியம் கலிங்கத்து பரணி. இந்த கலிங்கத்து பரணி அப்படின்ற நூல் பார்த்திங்கன்னா முதலாம் குலோத்துங்க சோழனுடைய கலிங்க போர் பற்றி பாடப்பட்ட ஒரு நூல். இதில் முதலாம் குலோத்துங்கன் தான் பாட்டுடை தலைவனாக இடம்பெற்றிருக்கான். அனந்தவர்மன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வட கலிங்க மன்னன் திரை செலுத்தலை, அதாவது வரி செலுத்தாமல் இருந்தான். அதனால் அது குற்றம்னு சொல்லி முதலாம் குலோத்துங்க சோழன் தன்னுடைய படைத்தலைவனும் அமைச்சனுமாக இருந்த கருணாகர தொண்டைமானை அனுப்பி கிபி 1112ஆம் ஆண்டில் போரை தொடங்குறாங்க. இந்த போரில் இந்த கலிங்கத்து பரணியின் தலைவனாக இருக்கக்கூடிய குலோத்துங்க சோழன் வெற்றி பெறுகிறார். இதை பற்றி தான் இந்த நூல் பேசுது. அதே மாதிரி இந்த நூலுக்கு பெயர் வைக்கும்போது தோற்றவர் பெயரால் பெயர் வைக்கணுன்றது தான் விதியாக இருக்குது. அந்த வகையில் கலிங்க மன்னன் தோற்று போகிறான், அதனால் கலிங்கத்து பரணி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சு இந்த நூலை அற்புதமான ஒரு நூலாக உருவாக்கியிருக்கார் இந்த நூலுடைய ஆசிரியர் செயங்கொண்டர். சரி, இந்த நூலில் போர் பற்றிய காட்சிகள் எல்லாமே வந்து பயங்கரமாக நம்முடைய கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 5 பாடல்களை மட்டும் இன்றைக்கி நாம் பார்க்கலாம். பாடல் பாருங்கள். விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகம் மலரும் மேலோர் போல பருந்தினமும் கழுகினமும் தாமே உண்ண பதும முகம் மலர்ந்தாரை பார்மின் பார்மின் என்கிற இந்த முதல் பாடல் ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த போர்க்களம், அதாவது கலிங்க மன்னன் தோற்று போகிறான், நம்முடைய சோழ மன்னன் வெற்றி பெறுகிறான். இந்த போர்க்களத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செத்து போகிறாங்க. எல்லோருமே வீரர்களாக இருக்கிறார்கள். அங்கே நிறைய பேர் வந்து இல்லத்தரசிகள்லாம் போர் முடிஞ்ச பிறகு இந்த களத்தை நோக்கி வந்து கணவனுடைய அந்த முகத்தை பார்த்து அழறாங்க. ஆனால் அந்த இறந்து போன வீரர்களுடைய முகம் எப்படி இருக்கான், சிரித்தபடியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செயங்கொண்டர் எழுதுகிறார். இப்படி ஒரு பார்வையெல்லாம் வந்து கவிஞர்கள்கிட்ட பார்க்குறது ரொம்ப அரிது. நாம் பார்க்கக்கூடிய காட்சியை வேறு விதமாக ரொம்ப அற்புதமாக சில புலவர்கள் எழுதுவாங்க. அதில் ஒருத்தர் தான் செயங்கொண்டர். எப்படி எழுதுகிறார் பாருங்க. இந்த இறந்து போன வீரர்களுடைய முகம் சிரித்தபடியே இருக்கிறது, முகம் மலர்ந்திருக்கிறது. அது எப்படி மலர்ந்திருக்கான் பாருங்க. தாமரை போல பதும முகம்ன்றார், தாமரை போல அழகாக மலர்ந்திருக்கிறது. பாருங்க பாருங்க, எப்படி சிரித்தபடியே இறந்து கிடக்கிறார்கள் அந்த வீரர்கள் அப்படின்றாரு. அந்த சிரிப்பு எப்படி இருக்கா? சும்மா சிரிச்சிட்டு இருந்தாங்கன்னு மட்டும் சொல்ல, அந்த சிரிப்பு எப்படி இருக்கா? விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண. நம்ம வீட்டுக்கு விருந்தினர்களை அழைச்சிருக்கோம், அவங்க வராங்க, அவங்கள எப்படி நம்ம உபசரிப்போம்? ரொம்ப அற்புதமாக முகம் மலர்ந்தபடியே வாங்க வாங்கன்னு வரவேற்று விருந்து கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியோடு உணவருந்த வைத்து விடை தருவோம். அது மட்டும் இல்லை, நம்முடைய தமிழருடைய பண்பாடு எப்படின்னா, விருந்தினர்களுக்கு மட்டுமில்லை வறியவர்களுக்கும் முகமலர்ச்சியோடு உணவு பரிமாறக்கூடிய பண்பாடு தமிழருடைய பண்பாடு. அந்த மாதிரி விருந்தினராக இருந்தாலும் சரி வறியவர்களாக இருந்தாலும் சரி இருவரையுமே அன்பாக உபசரித்து முகமலர்ச்சியோடு உணவு கொடுத்து வழியனுப்பி வைக்கக்கூடிய அந்த பண்பாடு மிக்க தமிழருடைய முகம் எப்படி மலர்ந்தபடியே இருக்குமோ அந்த மாதிரியே மலர்ந்திருக்கான் இங்கே போர்க்களத்தில் இறந்து கிடக்கக்கூடிய அந்த வீரர்களுடைய முகம். எப்படி ஒரு ஒப்புமை பாருங்க. இங்கே போர்க்களத்தில் ஒரு சோகமான காட்சி, அதை எவ்வளோ மகிழ்ச்சியான இன்னொரு காட்சியோடு ஒப்பிடுறார். இந்த மாதிரிலாம் வந்து புலவர்களை பார்ப்பது அரிது. இது ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு காட்சி என்ன அப்படின்னா, இந்த முகம் மலர்ந்திருக்கு, எந்த மாதிரி சூழ்நிலையிலும் இது மலர்ந்திருக்கு அப்படின்னா பார்க்குறவங்களாம் ஆச்சரியப்படத்தக்க வகையில் மலர்ந்திருக்கான். எப்படி? பருந்தினமும் கழுகினமும் தாமே உண்ண, அது ரொம்ப முக்கியமானது. இங்கே பருந்துகளும் கழுகுகளும் வந்து இறந்து போனவருடைய உடலை கொத்தி சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. அந்த சமயத்திலும் கூட அவர்களுடைய முகம் மலர்ந்தபடியே இருக்கிறது. என்ன ஆச்சரியமான மனிதர்கள் இவங்க பாருங்க. அந்த கழுகு கொத்திட்டு இருக்கு, பருந்து கொத்திட்டு இருக்கு. அது என்ன பருந்து கழுகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரியான இனம்தான். அதாவது எல்லாமே கொன்றுண்ணிகள் தான், ஊன் உண்ணிகள் தான். என்ன ஒரு வித்தியாசம்னா, கழுகு அளவில் பெருசாக இருக்கும், பருந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். கழுகு ஒரு 10 கிலோ, 9-10 கிலோ இருக்கும். பருந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோ 5 கிலோ இருக்கும். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான விலங்குகள் தான். என்ன பருந்தை விட கழுகு கொஞ்சம் பலம் வாய்ந்ததாக இருக்கும், ரெக்கை கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதே மாதிரி அதனுடைய வேகம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டு பருந்தும் கழுகும் சேர்த்து இங்கே போர்க்களத்தில் இறந்து கிடக்கக்கூடிய வீரர்களை கொத்தி சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. அப்படி சாப்பிடும்போது கூட அவர்கள் முகம் மலர்ந்திருக்கிறது. பாருங்க பாருங்க எப்படி மலர்ந்திருக்கு பாருங்க, அதுவும் தாமரை பூ போல மலர்ந்திருக்கு. இவங்களுடைய புன்னகை நம்முடைய தமிழருடைய பண்பாட்டின் அடையாளமாக விருந்து உபசரிக்கும் போது தமிழர்கள் முகம் எப்படி மலர்ந்திருக்கும் அந்த மாதிரி மலர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதை பார்த்து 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 அதிசயத்து எழுதுகிறார் செயங்கொண்டர். இதெல்லாம் வந்து உண்மையோடு சேர்ந்த கற்பனை தான், இருந்தாலும் கூட ரசிக்கும்படியான கற்பனை திறத்தோடு எழுதுகிறார் இந்த செயங்கொண்டர். சாமளவும் பிறர்க்கு உதவாதவரை நச்சி சாருணர் போல் வீரர் உடல் தரிக்கும் ஆவி போம் அளவும் அவர் அருகே இருந்துவிட்டு போகாத நரிக்குலத்தின் புணர்ச்சிக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறார். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா வீரர்கள் உடலை சுற்றி நரி கூட்டம் சூழ்ந்திருக்கு.
எதுக்காக நரிக்கூட்டம் வந்து சூழ்ந்திருக்கு? அந்த வீரர்களுக்கு உதவி செய்யவா? இல்லை, அவங்க இறந்த பிறகு அவருடைய உடலை கொண்டு போய் சாப்பிடுவதற்காக நரிக்கூட்டமெல்லாம் சூழ்ந்து கிடக்கிறது. இப்படி இந்த நரிக்கூட்டம் சூழ்ந்து இருக்கிறத பார்க்குறார் செயங்கொண்டர். பார்த்து எழுதுறாரு, அடடா இது எப்படி இருக்குது தெரியுமா? சாமளவும் பிறர்க்கு உதவாதவரை நச்சி சாருணர் போல். அதாவது சாகிற வரைக்கும் ஒருத்தருக்குமே உதவாத கருமியாக வாழக்கூடியவர்கள். அவங்கக்கிட்ட வந்து தேடி போய் எந்த உதவியுமே வந்து நம்ம பெறவே முடியாது. அவங்க யாருக்குமே எதுவுமே உதவி பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்களை சுற்றி இருந்து எந்த உதவியுமே கிடைக்காத போது அவங்க ஒருவேளை செத்து போகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற பொருளை எல்லாம் சுருட்டி கொண்டு ஓடுவதற்கு, அவங்கக்கிட்ட இருந்து எதுவுமே வந்து உயிரோடு இருக்க வரைக்கும் எதுவுமே கிடைக்கல. ஆனால் அவங்க செத்து போன பிறகு எதையாவது திருடிட்டு ஓடலாம் அப்படின்ற மாதிரி காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்களைப் போல, கிட்டத்தட்ட திருடர்களைப் போல இந்த நரிக்கூட்டம் காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா வீரர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த வீரர்களால் இந்த நரிக்கூட்டத்துக்கு எந்த பயனுமே கிடைக்கல. ஏன்னா அந்த வீரர்கள் எதுவுமே எந்த நல்லதும் இந்த நரிக்கூட்டத்துக்கு செய்யலை. அவங்க போர்க்களத்தில் வீரத்தோடு போரிட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நரிக்கூட்டத்துக்கு அதெல்லாம் தெரியாது. நமக்கு எதுவுமே அவங்க கொடுக்கல, உதவி செய்யலை, அப்படி இவங்கெல்லாம் கருமிகள் அப்படின்ற மாதிரி அந்த நரிக்கூட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கு. சரி சரி இரு, நமக்கும் ஒரு நேரம் வரும், அப்போது இவங்களை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு நரிக்கூட்டம் காத்திருக்கிறது. அப்போது ஒரு கட்டத்தில் அந்த வீரர்கள்லாம் வந்து செத்து விழும்போது அவர்களை தூக்கிட்டு போய் சாப்பிட்றதுக்காக இது சூழ்ந்து நின்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதுறார். போமளவும் அவரருகே இருந்துவிட்டு போகாத நரிக்குலத்தின் புணர்ச்சிகான் அப்படின்றார். அவங்களுடைய உயிர் போகிற வரைக்கும் அந்த நரிக்கூட்டம் காத்து கிடக்கின்றது. அவர்களுக்கு எந்த உதவியும் செய்ய அந்த நரிகள் வந்து முயற்சி பண்ணவே இல்லை. ஆனால் அவங்க உயிர் போகட்டும், போன உடனே அவர்களை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகாத நரிக்குளம், இந்த நரி கூட்டமே காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதுகிறார். போர்க்களத்தில் என்ன மாதிரி காட்சிகள்லாம் இருக்குது அப்படின்றத செயங்கொண்டர் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு போர்க்களம்னா என்னென்னு தெரியாது, போர்னா என்னென்னு தெரியாது. வெறும் தொலைக்காட்சிகளில், வெறும் திரைப்படங்களில் பார்க்குறத வச்சு நம்ம இது இப்படி தான் போர் நடந்திருக்கும் அப்படின்ட்டு நம்ம வெறும் பார்க்குறத வச்சு நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஆனால் இது போன்ற காட்சிகளை படிக்கிறது மூலமாக இன்னும் கொஞ்சம் பக்கத்திலே இருந்து அந்த போர்க்களத்தை பார்ப்பது போல இருக்கும். ஏன்னா அவ்வளோ உணர்வுபூர்வமாக செயங்கொண்டர் போன்றவர்கள்லாம் வந்து போர்க்கள காட்சிகளை அப்படியே நேரடி ஒளிபரப்பு பண்ணுற மாதிரி எழுதியிருக்காங்க. அதுவும் வெவ்வேறு கோணங்களில், நம்ம இன்றைக்கி சொல்கிற 360 டிகிரின்றோம், 360 டிகிரி கோணத்தில் ஒரு போர்க்களத்தில் நாம் இருந்து பார்த்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான காட்சிகளை செயங்கொண்டர் பாடலாக எழுதியிருக்கார். மூன்றாவது பாடல் பாருங்க.
மாமழை போல் பொழிகின்ற தானவாரி மறித்துவிடும் கடகளிற்றை வெறுத்து வானோர் பூமழை போல் பாய்ந்து எழுந்து நிறந்த வண்டு பொருட்பெண்டீர் போன்றமையும் காண்மீன் காண்மீன் என்று எழுதுகிறார். அதாவது போர்க்களத்தில் வீரர்கள்லாம் செத்து கிடப்பதை பற்றி எழுதின அதே செயங்கொண்டர் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா யானைகள்லாம் செத்து விழுந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இது யானை போராக அமைந்திருக்கிறது. மிகப்பெரிய, ஏன்னா போர்க்களத்தில் நிறைய யானைகள் இருக்கும். குறிப்பாக இங்கே வடநாட்டில் நடந்த இந்த கலிங்க போரில் அதிகப்படியான யானைகள் கலந்துகிட்டு இருக்குது. ஏன்னா 1000 யானைகளை கொன்ற ஒரு வீரனை பற்றி பாடுறது பரணின்றதுனால 1000 யானைகள் செத்து இருந்திருக்கும் அப்படின்றத நம்ம எளிமையாக புரிந்து கொள்ளலாம். அப்படி இந்த யானைகள் செத்து விழுந்த காட்சிக்கு முன்னாடி ஒரு காட்சியை சொல்கிறார் செயங்கொண்டர். அதாவது இந்த யானைகள்லாம் உயிரோட சண்டையிட்டு கொண்டிருக்கும் போது அந்த கண்ணுக்கு கீழே மதநீர் ஒழுகி கொண்டிருக்குமா. அந்த மதநீரை உண்ணுவதற்காக அங்கே இருக்கக்கூடிய வண்டுகள் எல்லாம் அந்த யானைகளை சுற்றி கொண்டே இருக்குமா. ஆனால் அந்த யானைகள் செத்து விழுந்த பிறகு மதநீர் வருவது நின்றுவிடும். நின்று போன உடனே இந்த வண்டுகள்லாம் என்ன பண்ணுதான், போர் முடிஞ்சிருச்சு, யானைகள்லாம் செத்து விழுந்து விட்டன. அப்போது வானுலகத்திலிருந்து இந்த சோழனுடைய வெற்றியை போற்றி தேவர்கள்லாம் பூக்களை தூவுகிறார்களாம். அந்த பூ அப்படியே மழை மாதிரி கொட்டுதான். அப்படி கொட்டும்போது அந்த பூக்களிலிருந்து தேன் எடுத்து உண்ணலாம் என்று, அதாவது இது வரைக்கும் யானை கிட்டிருந்து தேனை உண்டு வந்த அந்த வண்டுகள்லாம் என்ன பண்ணுது, இப்போது யானையை விட்டுட்டு மேலோகத்திலிருந்து விழக்கூடிய அந்த பூக்களில் தேனை எடுத்து கொள்ளலாம் என்று பறந்து விடுகிறது. இதை பார்க்குறார் செயங்கொண்டர். பார்த்தோன்னே எழுதுறாரு, இந்த வண்டுகள்லாம் செய்யக்கூடிய இந்த செயல் எப்படி இருக்கான், பொருள் இருக்க வரைக்கும் ஒரு ஆடவனை நாடி இருந்த பெண்டீர், சரியா, விலை மாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க காசு இருக்க வரைக்கும் ஒருத்தரோடு இருந்துட்டு அவர்கிட்ட காசு காலியான உடனே இன்னொருத்தரை தேடி போகிறது, அது போல் இருக்கா அந்த காட்சி. அப்போது போர்க்களத்தில் காணுகிற ஒரு காட்சி நடைமுறை வாழ்க்கையில் காணுகிற ஒரு காட்சியோடு ஒப்பிடுகிற அந்த பாங்கு அற்புதமானது. அது எப்படி எழுதுறாரு பாருங்க, மாமழை போல் பொழிகின்ற தானவாரி. தானம்னா மதநீர், வாரின்னா பெருக்கு. அந்த மதநீர் பெருக்கெடுத்து வருகிறது. எப்படி பெருக்கெடுக்குதா, மாமழை போல். அந்த போர்க்களத்தில் பலாயிரம் யானைகள் சண்டையிட்டு கொண்டிருக்கிறது. அந்த பலாயிரம் யானைகள்கிட்டிருந்து வரக்கூடிய அந்த மதநீர் இருக்கு இல்லையா, அது பெருக்கெடுத்து வருகிறது. அப்படி பெருக்கெடுத்து வரக்கூடிய அந்த தான வாரியை, மதநீர் பெருக்கை இந்த வண்டுகள்லாம் என்ன பண்ணுதான், எடுத்து உண்டு கொண்டிருக்கின்றன என்று எழுதுகிறார். ஆனால் அதே சமயத்தில் மறித்து விடும் கடகளிற்றை வெறுத்து, கீழே செத்து விழுந்துட்ட அந்த களிறு, களிறுன்னா ஆண் யானை, அந்த ஆண் யானை வெறுத்து விடுகிறதாம். வெறுத்துட்டு எங்கே போகுது? வானோர் பூமழை மேல் பாய்ந்து எழுந்து நிறந்த வண்டு. வானத்திலிருந்து பூக்களை கொட்டின உடனே இங்கிருந்து இந்த வண்டுகள்லாம் அங்கே ஓடி போகுது. இது எப்படி இருக்காம்? பொருட்பெண்டீர் போன்றமையும். இது எப்படி இருக்கு பாருங்க. விலை மாது பணம் கொடுக்கும்போது, செல்வம் இருக்கும்போது ஒருத்தரோட இருந்துட்டு செல்வம் காலியான உடனே இன்னொருத்தர்ட்ட போகிற மாதிரியே இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாக செயங்கொண்டர் போன்ற கவிஞர்கள்லாம், பழங்கால கவிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒழுக்கம்னா என்ன, எப்படி ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதை ஒவ்வொரு தருணத்திலும் நிலைநாட்டி கொண்டே இருக்கிறார்கள். தனி மனித ஒழுக்கம் எப்படி இருக்கணும், வாழ்வியல் சார்ந்த ஒழுக்கம் எப்படி இருக்கணும், சமூக ஒழுக்கம் எப்படி இருக்கணும், எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக சொல்லிட்டு வராங்க. நம்ம ஒருத்தரோட சேர்ந்து பழகிறோமா, எல்லா வித சூழ்நிலையிலும் கூட இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதே சமயத்தில் ஒருத்தரோடு ஒருத்தரோடு நம்ம பழகக்கூடிய அந்த பழக்கம் என்பது பொருள் சார்ந்து மட்டுமே இருக்கக்கூடாது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. தேவைப்படும் போது பயன்படுத்திட்டு தேவையில்லாத விட்டுறக்கூடிய அந்த வாழ்க்கை முறையெல்லாம் அந்த ஒரு நல்ல ஒழுக்கம் சார்ந்த மனிதனுடைய வாழ்க்கை முறை கிடையாது, அப்படியெல்லாம் வாழாதீங்க அப்படின்றத இன்றைய தலைமுறையும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இது போன்ற பாடல்கள் எடுத்து இதற்கான விளக்கங்களை நான் கொடுத்து, இது போன்ற பாடல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மூலமாக தான் அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய தமிழருடைய பண்பாட்டு கலாச்சாரம் சார்ந்த செய்திகளை நீங்கள் கொண்டு போய் சேர்க்க முடியும்.
இருக்கேன்.
அதுக்காக கண்டிப்பாக தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அடுத்து நான்காவது பாடல் பாருங்கள், ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு. இந்த போர்க்களத்தில் பார்த்தீங்க அப்படின்னா யானைகள் எல்லாம் செத்து விழுந்து கிடக்கின்றன. அப்போது அதோடு சேர்ந்து கொடிகளும் விழுந்து கிடக்கிறது. அது எப்படி எழுதுறார் பாருங்க. சாய்ந்து விழும் கடங்களினுடனே சாய்ந்து தடங்குருதி மிசை படியும் கொடிகள் தங்கள் காந்தருடன் கனல் அமளி அதன் மேல் வைகும் கற்புடை மாதரை ஒத்தல் காண்மின் காண்மின் அப்படின்னு சொல்லி எழுதுறார். என்ன ஆச்சரியம் பாருங்க. இந்த போர்க்களத்தில் சண்டையிட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த யானைகள்லாம் களிறுகள்லாம் என்ன பண்ணுதான், எதிரிகளால் தாக்கப்பட்டு அப்படியே சாய்ந்து விழுகின்றன என்று எழுதுகிறார். அப்படி விழும்போது அதனோடு சேர்ந்து அந்த நாட்டு மன்னனுடைய கொடிகள், ரத்தம் தோய்ந்த கொடிகளும் சேர்ந்து ஒன்றாகவே விழுகிறது. தடங்குருதி மிசைப்படியும் கொடிகள் அப்படின்றார். இந்த ரத்தத்தோடு இருக்கக்கூடிய அந்த கொடி, கடம்னா மதம், குருதினா செந்நீர். அதாவது மதம் பிடித்த அந்த யானை இருக்கு இல்லையா, அந்த யானையோடே செந்நீர் என்று சொல்லக்கூடிய அந்த குருதி படிந்த கொடிகள் கீழே விழுகின்றது. அப்புறம் ரெண்டும் ஒன்றா சேர்ந்தே விழுது அப்படின்ற இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது தெரியுமா? காந்தருடன் கனல் அமளி அதன் மேல் வைகும். இப்போ காந்தர் அப்படின்னா வந்து கணவர். கணவர் இறந்து போகிறார். இறந்து போன உடனே நான் அவர் இல்லாத உலகத்தை நான் வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த மனைவி என்ன பண்ணுறாங்களாம், தீ, அதாவது கனல்னா தீ, அமளினா படுக்கை, இந்த தீ படுக்கையின் மீது அவர்களும் ஒன்றாகவே படுத்து உயிரை விடுவது போல இருக்கிறது. கற்புடை மாதரை ஒத்தல் காண்மீன் காண்மீன். கணவன் செத்து போயிடுறார். செத்து போன உடனே நானும் அவரோடு சேர்ந்து உடன்கட்டை ஏறுகிறேன். அப்படி இருக்கான். இந்த யானைகள் செத்த உடனே, செத்து விழும்போதே அந்த அரசனுடைய கொடியும் ரத்தம் தோய்ந்த கொடியும் அதனோடு சேர்ந்து ஒன்றாகவே விழுவது அப்படின்றார். எங்கேருந்து எங்கே கொண்டு போய் அந்த காட்சியை சேர்க்கிறார் பாருங்க. ஒரு யானை செத்து விழுது, கூடவே அந்த அரசன் வச்சிருந்த அந்த கொடியும் சேர்ந்து கீழே விழுது. இவ்வளோதான் காட்சி. அதை எங்கே கொண்டு போய் முடிக்கிறாரு? கணவன் மனைவி என்கிற உறவு எப்படி இருக்கணும், எதற்காக அந்த காலத்தில் உடன்கட்டை ஏறினாங்க? ஒருத்தர் இல்லாமல் இன்னொருத்தர் வாழ முடியாது, கணவன் இல்லாத உலகத்தில் வாழ முடியாது. சிலப்பதிகாரத்தில் கூட பார்க்குறோம் இல்லையா, மா மன்னன், பாண்டிய மன்னன் இறந்து போகிறான். அவன் யாருமே கொல்லலை, அவனே தான் செத்து போகிறான். யானோ அரசன் யானே கல்வனு செத்து போகிறான். அது அவன் பண்ண தவறு, அதுக்காக செத்து போகிறான். அது ஊழ்வினை அப்படின்னு சொல்கிறோம். இருந்தாலும் கணவன் இறந்த உடனே அந்த மனைவியும் செத்து போகிறாள். அவ எந்த தப்பும் பண்ணல, இருந்தாலும் என்ன பண்ணுறா? கணவனை இழந்தோருக்கு காட்டுவதில், கணவன் இறந்த பிறகு இன்னொரு உறவை அது போல் காட்ட முடியாது, அதனால் அவர் இல்லாத உலகத்தில் இருக்கவே மாட்டேன்ட்டு செத்து போகிறாங்க. அப்போ தமிழருடைய கற்பு என்கிற அந்த நிலைப்பாடு, மனப்பாங்கு எப்படிப்பட்டது, கற்புன்னா என்னன்றது நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். நாம் ஒருத்தர் மேலே அன்பு காட்டுறோம், அவங்க இல்லைன்னா இந்த உலகத்தில் வாழ முடியாது என்கிற நிலைக்கு பேர் தான் கற்பு. ரொம்ப அழகாக வந்து இந்த பாட்டில் செயங்கொண்டர் எழுதியிருக்கார். இதனுடைய தொடர்ச்சியை போல இருக்கக்கூடிய இறுதி பாடலை பார்க்குறோம். இதுவுமே வந்து ஒரு அற்புதமான பாடல் தான். பாட்டு பாருங்க. தன் கணவருடன் தாமும் போக என்றே சாதகரை கேட்பாரே தடவி பார்ப்பார், எம் கணவர் கிடந்த இடம் எங்கே என்று என்று இடாகினியை கேட்பாரை காண்மீன் காண்மீன் அப்படின்றாங்க. அதாவது போர்க்களத்தில் கணவன் இறந்து போகிறான், அந்த மனைவி தேடிட்டு வராங்க, எங்கே என் கணவன் காணும், எங்கே இருக்கான் தெரியலையே, அவனுடைய உடல் எங்கே இருக்குது தெரியலையே, அவன் உயிரோடு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, அவனுடைய உடல் எங்கே கிடக்கிறது என்று தேடி பார்க்கிறாள். அவளால் கண்டுபிடிக்க முடியல. எவ்வளோ பாசம் பாருங்கள். செத்தா இன்னொரு ஆள் பார்த்துக்கலாம் அப்படின்ற மனோநிலையெல்லாம் இல்லை. எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அன்பு காட்டியிருக்காங்க பாருங்கள். தன் கணவன் உடல் எங்கே கிடக்கிறது என்று அந்த மிகப்பெரிய போர்க்களத்துலலாம் ஞாபகம் வச்சுங்க, 1000 யானைகள் செத்து கிடக்கக்கூடிய போர்க்களம். அப்படிப்பட்ட போர்க்களத்தில் எத்தனை ஆயிரம் வீரர்கள் செத்து கிடந்திருப்பாங்க. அவ்வளோ பேரில் போய் தேடுறாங்க, என்னுடைய கணவன் எங்கே எங்கன்னு சொல்லி தேடுறாங்க. தன் கணவருடன் தாமும் போக, எதுக்காக தேடுறாங்க? அவரோடு சேர்ந்து நானும் இறந்து போகிறேன், ஏன் முதலே செத்து இருக்கலாமே அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கேட்கலாம். அவன் உயிரோடு இருக்கானா இல்லையான்னு தெரியணும். அவன் செத்துட்டான் அப்படின்றத உறுதிப்படுத்திடணும். உறுதிப்படுத்திட்ட பிறகு செத்து போக தயார். தன் கணவருடன் தாமும் போகவென்றே, அதுக்காக தான் தேடுறாங்க, வேறு என்ன காரணமும் கிடையாது.
சாதகரை கேட்பாரே, அந்த சமயத்தில் தேடி பார்த்து கண்டுபிடிக்க முடியல. அப்போது என்னுடைய கணவன் இறந்த இடம் எங்கே அப்படின்ட்டு சாதகரை கேட்கிறாங்க. யார் அந்த சாதகர்னா காளியினுடைய மெய்க்காப்பாளர்கள். அவங்ககிட்ட கேட்குறாங்க, எங்கேயாவது என்னுடைய கணவனை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு அதுக்கான விடை கிடைக்கல. அப்போது என் கணவர் கிடந்த இடம் எங்கே என்று இடாகினியை கேட்பாரை காண்மீன் காண்மீன். அப்புறம் நிறைய இடத்துல அவங்களே தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்துட்டு கடைசியாக இடாகினியை கேட்கிறார்கள். யார் அந்த இடாகினினா சுடலை பிணம் தின்னும் பேய். அது தெய்வத்து காவலர்களை கேட்டு பார்க்குறாங்க, விடை கிடைக்கல. அதுக்கு பிறகு சரி இந்த பேய்கிட்டையாவது கேட்கலாம், ஏன்னா அங்கே பிணந்தின்னி பேய்கள், சரியா? சுடலை அப்படின்றது சுடக்கூடிய இடம், அதாவது பிணங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இடம், சுடுகாடு மாதிரியான இடம். அங்கே பிணங்களை தின்னக்கூடிய அந்த பேய்கிட்ட, போர்க்களத்தில் பிணம் தின்ன வந்திருக்கக்கூடிய பேய்கிட்ட கேட்குறாங்க, என் கணவனை பார்த்தியா? எங்கேயாவது என்னுடைய கணவனுடைய முகம் உனக்கு தெரிஞ்சதா? யார் என்னெல்லாம் தெரியாது. எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்கன்னா, அவங்களுடைய கணவனுடைய முகம் தெரியுமா அந்த பேய்க்கு? கணவன் யாருன்னு தெரியுமா? ஆயிரக்கணக்கான பேர் செத்து கிடக்கும்போது அந்த கணவனுடைய முகத்தை அந்த பேய் ஞாபகம் வச்சுருக்குமா? அதை பற்றிலாம் யோசிக்கலை. என் கணவனை பார்த்தியா? என் கணவன் இருக்கக்கூடிய இடம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த பேய் அந்த பெண்ணை கூட வந்து கொன்று தின்று விடலாம். ஆனாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை பற்றிலாம் கவலைப்படலை. நான் என் கணவனை பார்த்தே தீரணும், அவன் இறந்திருந்தால் அவனோடு நானும் இறந்து போக தயார் என்று கணவனுடைய உடலை தேடக்கூடிய அந்த பெண்ணுடைய மனோநிலையை ரொம்ப அற்புதமாக செயங்கொண்டர் பாடலாக எழுதியிருக்கிறார். அப்போது கணவன் மனைவிக்கான அந்த உறவினுடைய மேன்மை ரொம்ப அற்புதமாக போர்க்களத்தில் வைத்து எழுதுகிறார் செயங்கொண்டர். தமிழுடைய பண்பாடு கலாச்சாரம் சார்ந்த அத்தனை விஷயங்களையும் தெரிந்து கொள்வதற்கு இலக்கியங்களை படிக்கிறதை விட்டு வேறு வழியே கிடையாது. அதனால் நிறைய இலக்கியங்களை நீங்கள் படிங்க. படிக்க முடியலன்னா இது போன்ற இலக்கியம் சார்ந்த காணொளிகளை தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், தொடர்ந்து பாருங்கள். இலக்கணம் தெரிஞ்சுக்கனாலும் இலக்கணம் சார்ந்த வீடியோக்களை நான் தொடர்ந்து போட்டு வரேன். உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து இருக்கும்போது இன்னும் நிறைய இலக்கியங்களை போடக்கூடிய அந்த ஊக்கம் எனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் வெப் தமிழ் நண்பன். இன்னும் நிறைய வீடியோக்களோடு உங்களை சந்திக்கிறேன்.